வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரி நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடனப் பள்ளியின் ஆசிரியர்கள் குரு உமா ரமேஷ் மற்றும் குரு மாதவி பிரகாஷ் நடத்தும் 16வது சலங்கை பூஜை விழா கம்பன் கலையரங்கில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக கலைமாமணி தமிழ்வாணன், புதுவை மத்திய சிறை கண்காணிப்பாளர் திரு V.பாஸ்கரன் மற்றும் ஸ்ரீ அரபிந்தோ சொசைட்டி ஒருங்கிணைப்பாளர் திரு சீனிவாசமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி சலங்கை பூஜை விழாவை துவக்கி வைத்தனர். சிறப்பு விருந்தினராக கலைமாமணி தமிழ்வாணன் மற்றும் மத்திய சிறை கண்காணிப்பாளர் திரு பாஸ்கரன் பேசுகையில், நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடனப்பள்ளி புதுச்சேரியில் 4 பகுதிகளில் 300க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கொண்டு பாரம்பரிய முறையில் பரதம் மிக சிறப்பாக கற்பித்து வருகிறார்கள். சகோதரிகள் குரு உமா மற்றும் குரு மாதவி ஆகியோரால் நடத்தப்படும் நாட்டிய சாஸ்திராலயா 2014 முதல் தெய்வீக கலையான பரதம் மற்றும் கர்நாடக இசையும் பரப்பும் பயணத்தை சிறப்பாக நடத்துகிறார்கள். ஆற்றல்மிக்க குருக்களான இவர்கள் 300க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பாரம்பரிய முறையில் பரதம் கற்பித்து பரதத்தின் தெய்வீகத்தை அனைத்து நிகழ்ச்சிகளிலும் குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள நாட்டியாஞ்சலியில் வழங்குகிறார்கள். அவர்களின் மாணவர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், காஞ்சிபுரம் கங்கை கொண்ட சோழபுரம், வேலூர் பொற்கோயில், சிதம்பரம் நடராஜர் கோவில், சென்னை காளீஸ்வரர் கோயில் மட்டுமில்லாமல் மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகன் கோயில் மற்றும் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில் போன்ற பிரபலமான கோயில்களில் நிகழ்ச்சிகளை வழங்கியுள்ளனர். மேலும் சிறைச்சாலையிலும் மற்றும் புதுச்சேரி அரசாங்கத்தின் கலை மற்றும் கலாச்சாரம் துறை நிகழ்ச்சிகளில் மற்றும் பல்வேறு சபைகளில் நிகழ்ச்சிகளை சிறப்பாக வழங்கி பல்வேறு விருதுகளையும் பெற்றுள்ளது பாராட்டத்தக்கது. மேலும் கிராமப்புற மற்றும் நகரப்புற குழந்தைகளிடையே தெய்வீக கலையான பரப்புவதற்கும் அதிக நேரம் இவர்கள் செலவிடுவதும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் மற்றும் சகோதரிகள் மலேசியா, வியட்நாம் ஆகிய நாடுகளிலும் தங்கள் சீடர்களுக்கு நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளது மிகவும் பாராட்டத்தக்கது. மேலும் பரதநாட்டியத்தை அதிகமாக பெண்கள் மட்டுமே கற்று வருவதாகவும் ஆண்களும் பரதத்தை கற்று முன்வர வேண்டும் என்றும் தெய்வீக கலையான பரதத்தை ஒரு கற்பதின் மூலமாக உடல் நலம் மற்றும் மனநலம் ஆரோக்கியமடைவது மட்டுமல்லாமல் அவர் ஒரு பாடகராகவும் நடன கலைஞராகவும் மேலும் சமுதாயத்தில் ஒரு நல்ல மனிதராக காணப்படுகிறார்கள். எனவே பரதத்தை ஆண் பெண் இருபாலரும் சமமாக கற்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்கள். மேலும் இசை மற்றும் பரதத்தின் பாரம்பரியம் மாறாமல் பரதநாட்டியத்திற்கு உண்டான உருப்படிகளை வழங்கிய 15 மாணவிகளின் சலங்கை பூஜையில் அவர்கள் ஆடிய நடனம் சிறப்பு விருந்தினர்களை மற்றும் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தது.